Welcome to Sri Palani Muruga real estate. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் அதிகாரிப்பட்டி அருகில் மண் பாதையில் உள்ளது. இந்த இடத்தின் மொத்த பரப்பளவும் பார்த்தீங்கன்னா ஐந்து ஏக்கர். ஒரு ஏக்கரின் விலை இருபது லட்சம். இரண்டு கிணறு, இரண்டு இலவச மின்சாரம் உள்ளது. இந்த இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தான். ஃபுல்லாகவே தென்னை மரம் தான் இருக்குது. மரத்தோட வயசு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கும். கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. நல்ல நீர்வளம் உள்ள பகுதி. இடத்தை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்கும். நேரில் வாங்க, இடத்தை பார்வையிடலாம். நன்றி.